ரெண்டாயிரத்தி பதினொன்று செகண்ட் ஓனர். பாடி லைன் நல்லாயிருக்கும். ஏசி ஃபேன் மோட்டர் மட்டும் ப்ராப்ளத்தில் இருக்குது. மற்றபடி இன்ஜின் நல்லாயிருக்கு. விஎக்ஸ் டீசல், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. பாடி லைன் தெளிவாக இருக்கும். டயர்லாம் ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. ஒரு ஒன்று தொண்ணூறு கொடுத்துடலாம். ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் செங்கல்பட்டு. ஒன்று தொண்ணூறு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று செகண்ட் ஓனர். பாடி லைன் நல்லாயிருக்கும். ஏசி ஃபேன் மோட்டர் மட்டும் ப்ராப்ளத்தில் இருக்குது. மற்றபடி இன்ஜின் நல்லாயிருக்கு. விஎக்ஸ் டீசல், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. பாடி லைன் தெளிவாக இருக்கும். டயர்லாம் ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. ஒரு ஒன்று தொண்ணூறு கொடுத்துடலாம். ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் செங்கல்பட்டு. ஒன்று தொண்ணூறு கொடுத்துடலாம்.